இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் மகிழ்ச்சியா இருக்கு அது இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் ரீரிலீஸ் ஆகுது நிறைய பேசிட்டாங்க இந்த படத்தை பத்தி எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி இது கண்டிப்பா ஹிட் ஏன்னா இந்த ட்ரெல்லர் பார்க்கும்போதே புதுசா இங்களை வந்து அந்த இடத்துல கொண்டு போயிருந்தார் ஒருத்தருமே கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம் அப்பா வந்து அப்படின்னு அம்மா கூட்டு போய் படம் காமிக்கல நான் போய் ஆசைப்படுறேன் அந்த மாதிரி எல்லாருக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம் கண்டிப்பா சார் நெக்ஸ்ட் பேசுவாரு பேசும்போது நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விக்கு மறுபடியும் சொல்லுங்க இது என்ன அவங்களுக்கு பாதிச்சது இத்தனை அளவு உங்களுக்கு எங்கே மட்டும் இருக்குது அப்படினு நான் ஆசைப்படுறேன் அதுக்கு லிஸ்ட் வந்து கேள்விக்கு மரியாதையே நான்

பக்கம் நிறையாரு அப்ப அவருக்கு என்ன தொழில் பக்கத்தில் உட்காந்தாரு என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டாரு இல்ல பாங்க இல்ல இது ஒரு பிரச்சனைல எனக்கு தெரியும் என்ன சரியாகும் ஓகே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஆகுதுதான் இருபத்தி ஒரு வருஷமா அவங்கள பெஸ்ட் சொல்ல முடியும் எந்த சரி நான் வந்த மார்க்கிட்டே சொல்லிக்க முடியும் என்னோட பெஸ்ட் லவ்லிஷர் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னு கேட்டால் நான் சரி சொல்ல முடியும் எல்லாரும் கேட்டாங்க ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியுமா அப்படின்னு அப்பவே கேட்டாங்க என்கிட்ட இந்த படம் பார்த்துட்டு ஒவ்வொரு ஒருத்தருக்கும் மீட் பண்ணும் போதுன்னா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க நாங்க ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம் என்னோட டியர் ஃப்ரெண்ட் ஜெனிபா நீ கண்டிப்பா அந்த படம் உங்களுக்காக வெட்டி அடையணும் ஆசைப்படுறேன் ஏன்னா இந்த படத்துக்காக அவ்வளவு உழைச்சிருக்காரு எல்லாருமே சொல்லியிருக்காங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு ரிலீஸ் ரிலீஸ் ஆகணுக்காக எனக்கு தெரியும் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு அதை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து அந்த சந்தோஷம் வெற்றி அடைந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் வந்து வெற்றி அவருக்கு கிடைச்சதுதான் சந்தோஷம் ஏன்னா அவ்வளவு நஷ்டப்பட்டவராக இருந்து படத்துக்காக ஒவ்வொரு பிரேமும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒரு கதாபாத்திரமும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயமா இருந்தது ஆஹ் எனக்கு பிடிச்சமான ஒரு படம் நான் நீங்க எந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு கேட்டீங்கன்னா ஆட்டோகிராஃப் சொல்றேன் கண்டிப்பா ஒவ்வொரு பூக்களுமே சாங் நான் கண்டிப்பா காட்டி ஆசைப்படுவேன் ஒரு சாங்ல